குற்றப்பரம்பரை பாகம் 9. தோல் உரித்த நுங்கு நிறத்தில் பொழுது விடிந்து கொண்டிருந்தது. கத்த விடாமல் குரவலை ஒதுக்கப்பட்ட ஆட்டுக்கிடாய்கள் எல்லோர் தோளிலும் தலை தொங்கிக் கிடந்தன. கனக்கும் தோள் சுமையோடு எவ்வளவு தூரம் ஓடி வந்தாலும் இளவட்டங்களுக்கு மலைப்பு தெரியவில்லை. கவுள்பட்டி கிடாயாட்டு உருப்படிகள் எல்லாமே வளர்ப்பு ஏறிய கிடாய்கள். கறியும் தின்ன தின்ன தெகிட்டாது. முகத்தில் அடிக்கும் கருவேல முள் செடிகளை வலது கை வேல்கம்பால் விலக்கி விட்டபடி முன்னே செல்லும் வேயண்ணாவின் தோளில் வாலிபமான உருப்படி கிடந்தது. கழுவன் தோளில் மட்டும் கிடாய் காணோம். கன்னக்கோல் பாரக்கயிறு ஆள்காட்டி குருவியோடு வரிசை கடைசியாய் ஓடி வந்தான். ராத்தரி குறிவைத்து போன இடம் தப்பிவிட்டது. வேயண்ணாவுக்கு சின்ன வருத்தம். இந்த தொழிலில் அதெல்லாம் பார்க்க முடியாது. சில நாள் வாய்க்கும், சில நாள் வாய்க்காது. ஊர் எல்லைக்குள் நுழையும் வரை பேச்சு இல்லை, சிரிப்பும் இல்லை, இருமல் கூட இல்லை. முழங்கால் வரை புழுதி அப்பி கிடந்தது. உடல் நனைய ஓடும் வியர்வையை வலித்து எரிந்தபடி வந்தார்கள். ஆலமரத்தடியில் ஊர் காத்து கிடந்தது. ஊர் திரும்பும் ஆம்பளைகள் ஆட்டுக்கிடாய்களோடு வருவதை மோப்பத்தில் கண்டுகொண்ட நாய்கள் செல்ல குரைப்போடு சினுக்காட்டம் போட்டது. புதற்காடு தாண்டி வேயண்ணாவின் தலை தெரிந்ததும் நாலுகால் பாய்ச்சலில் கிளம்பின. வாய் ஒழுக தலை தொங்கி கிடக்கும் ஆட்டுக்கிடாய்களின் மேல் எக்கு போட்டு நக்கின. குளித்து முழுகி நெற்றி நிறைய திருநீர் பூசி நின்ற கூலானி கிழவி ஆபத்தில்லாமல் ஊர் திரும்பிய தன் கொடிவழி பிள்ளைகளை தொட்டு தடவி வரவேற்றாள். வேல்கம்புகளை பெண்கள் வாங்கி கொண்டார்கள். வேயண்ணாவின் தோல் கிடாய் குலதெய்வம் இருளப்ப சாமிக்கு சேர வேண்டிய பொது கிடாய். சாமி கிடாயை கோயிலுக்கு முன்னால் இறக்கி போட்டார். மற்ற கிடாய்கள் அவரவர் வீடு போய் சேர்ந்தன. வஜ்ராயணியின் குடிலை விட்டு குதிரை வெகு தூரம் வந்திருக்க கொம்பூதி சுண்டி விழும் தூரத்தில்தான் இருந்தது. வில்லாயுதம் தன் மதியில் இல்லை. வஜ்ராயணியின் நினைவில் கிறுகிறுத்து போயிருந்தான். ஈரம் சொட்ட சொட்ட அவள் சம்மங்கி ஆற்றின் கரையேறி வந்ததும் குடிலை நோக்கி படியேறி போனதும் கனவு போல் வட்டமிட்டன. வில்லாயுதம் பகலில் கண் அயரும் போது கூட கனவுகளில் சஞ்சரிப்பவன். மலை உயர யானைகள் அவனை விரட்டி வரும். எங்கு ஓடினாலும் விடாது. அருவியாய் நீளும் துதிக்கையால் வளைத்து பிடிக்கவும் செய்யாது துரத்தி கொண்டே வரும். பதறி விழித்து விடுவான். இன்னொரு கனவில் வில்லாயுதத்தின் கைகள் இரண்டும் இறக்கையாகி போகும். ராட்சச பட்சியாகி இறக்கைகள் விரித்து கிளம்பினால் பூமியில் சுழல் உருவாகும். பனி உருகி ஓடும். அழகழகான வனங்களில் தன்னந்தனியே பறந்து திரிவான். அத்தனை கனவுகளையும் அழித்து வஜ்ராயணியை பார்த்தது பெருங்கனவாய் இருந்தது. சுற்றித் திரிய குதிரை கிடைத்ததும் சொட்ட சொட்ட வஜ்ராயணியை பார்த்ததும் ஒன்று கூடி மனசு துள்ளல் போட்டது. வீணையின் தந்திகளை முரட்டுத்தனமா தொட்டு அறுத்ததுதான் நெஞ்சுக்குள் உறுத்தி கொண்டிருந்தது. தவறை மறக்க முகத்தை இறுக்கி உடலை ஒரு குலுக்கு குலுக்கினான். முதுகில் ஏதோ இடித்தது. பின்னால் அமர்ந்திருந்த கீரை சட்டியை போகிற போக்கில் திரும்பி பார்த்தவன் திடுக்கிட்டு போனான். இழுத்து பிடிக்க குதிரை நின்றது. வஜ்ராயணியின் மான் கீரை சட்டியின் தோளில் கிடந்தது. பிடி இறுக்கத்தில் சின்ன மான் துவண்டு தொங்கியது. கீரை சட்டி சந்தோஷத்தில் இருந்தான். மான் கறி தின்னு ரொம்ப நாளாச்சு. கண்ணிலே பட்டதை ஏன் விடணும்? மான் கறிக்கு நோய் அண்டாது. கீரை சட்டியின் தோளில் வஜ்ராயணியே மயங்கி கிடப்பது போல் இருந்தது. வீணையின் தந்தியை அறுத்து மானையும் களவாடி கனவெல்லாம் தகர்த்தவனாக குதிரையை கொம்பூதி நோக்கி தட்டி விட்டான். எல்லா வீட்டு தாழ்வாரங்களிலும் தோல் உரித்த கிடாய்கள் தலைகீழாக தொங்கின. திண்ணையில் விரித்திருக்கும் ஓலைப்பாயில் அறுபட்ட கிடாய் தலை. வீட்டு ஆம்பளைகள் கரியை பாலம் பாலமாக அரிந்து ஓலைப்பாயில் வீசிக்கொண்டிருந்தார்கள். முற்றங்களில் பின்னங்காலிட்டு உட்கார்ந்திருக்கும் நாய்கள் கரியை அறியும் கைகளையே வைத்தகன் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தன. ஆட்டு ஈரலை சுட்டு தின்ன சிறுவர்கள் செடி செத்தைகளில் தீ மூட்டினார்கள். ஆட்டுக்குடலை குழி தோண்டி புதைக்க பிரம்பு கூடைகளில் சுமந்து போகும் பொம்பளைகளின் தலைமுகம் எல்லாம் சாணக்கழிவு வழிந்து ஓடியது. மண் சட்டியில் கவன்கல்லாய் உறைந்து போயிருக்கும் ஆட்டு ரத்தம். 2 பச்சை மிளகாய் வெங்காயம் உப்புக்கல்லு போட்டு வதக்கி இரத்த பொரியலுக்கு கல்லு தண்ணி செம்பு செம்பாக இறங்கும். ஊரணிக்கரை ஒதுக்கத்தில் சூரங்குடி கள்ளுப்பானை நுரை கட்டி வந்து இறங்கியது. 2 பானை கல்லு கல்லு விற்கிற தேனம்மாவுக்கு கின்னிக்கோழி மாதிரி உடம்பு. வேயண்ணா கொண்டு வந்த பொதுக்கிடாய் குலசாமிக்கு முன்னால் அறுபட்டது. கிடாயை மல்லாக்காக தூக்கி போட்டு கத்த கத்த கழுத்தை அறுத்த நரிவேலு வாய் பேச முடியாதவன். எல்லாமே சைகைதான். எந்த காரியத்தையும் சுழிவாய் செய்து முடிப்பான். பீச்சிய ரத்தத்தை தாகப்பட்டு கிடக்கிற பூமி குடிக்க விட்டான். குலசாமிக்கு முன்னால் கூலானி கல்லடுப்பு கூட்டி உலையேற்றினாள். மீனாவும் பந்தானமும் கை உதவிக்கு நின்றார்கள். வேயண்ணா போகிற போக்கில் வெள்ளையம்மாவை வீட்டுக்கு வர சொல்லி விட்டு போனார். வீட்டு வாசலில் கைச்சொம்பு தண்ணீரோடு அங்கம்மா நின்றாள். திண்ணையின் ஓரம் ஒரு கழுகு உட்கார்ந்திருந்தது. வில்லாயுதம் வளர்க்கிற கழுகு. தண்ணீரை காலில் ஊற்றிவிட்டு உள்ளே நுழைந்த வேயண்ணாவின் எதிரே தளிர்வாழை இலையாய் அன்னமயில் நின்றாள். மகளின் தலை கோதிவிட்டு கண்ணிறைய பார்த்தார். ஒரு நார்பெட்டி நிறைய ஆட்டுக்கறியோடு வந்த வெள்ளையம்மா பெட்டியை திண்ணையில் இறக்கினாள். அண்ணே கூப்பிட்டீங்களாமே? ஓரமாக நின்று சேலை போர்த்தினாள். வாயாடி சிட்டுவையும் வாய் பேச அத ஊமையனையும் நரிவேலையும் பெத்தவள் இவள்தான். கறிப்பெட்டியை கண்டதும் கழுகு ரெக்கை விரித்து கழுத்தை நீட்டியது. 4 கறியை எடுத்து கழுகுக்கு போட்டாள். மகளை கட்டப்போகிற மருமகன் வளர்க்கிற கழுகு மேலே ஒரு பிரியம். இடுப்புவாரை கழட்டி கொண்டே வாசலுக்கு வந்த வேயண்ணா, வெள்ளையம்மா துப்பு பார்க்க உச்சிநத்தம் போனது நீதானே என்றார். ஆமாம், நான் தான் போனேன். குறி வச்ச லெக்கு தப்பிருச்சு. நீ கண்டு வந்து சொன்ன இடம் செட்டியார் வீட்டு அடுப்படி. வெள்ளையம்மாக்கு பொட்டில் அடித்தது போல் இருந்தது. இன்னைக்கு மறுபடியும் உச்சிநத்தம் போய் சரியா இடம் கண்டு வந்து சொல்லு. வெள்ளையம்மா நோட்டம் பார்த்து சொன்ன இடம் இதுவரை தப்பியதில்லை. சேலை தலைப்பால் முகம் துடைத்தபடி தெருவோடு நடந்தாள். தெருவெல்லாம் பொம்பளைகள் பரபரத்து திரிந்தார்கள். பொழுது விடிஞ்சே என்கிற கவலை. ஓலைப்பாயில் அரிந்து போட்ட கறியை அள்ளி அள்ளி நார்பெட்டியில் அமுக்கினார்கள். கோயிலுக்கு முன்னால் ஒரு முடாவில் கறியும் ஒரு முடாவில் சோறும் வெந்து கொண்டிருந்தது. சாமி சோறு. பூலாணி கிழவி பக்குவம் சொல்லிக் கொண்டிருந்தாள். கல்லு விற்கிற தேனம்மா வாய் நிறைய வெத்தலையை குதப்பிக் கொண்டு குடிக்க வருகிற இளவட்டங்களுக்காக காத்திருந்தாள். தேனம்மா புருஷன் காசி பச்சை பனை ஓலை பட்டைகளை வரிந்து கட்டி கொண்டிருந்தான். இளவட்டங்கள் ராத்திரி வெகு தூரம் வந்து அலுப்பு தீர ஊரணியில் விழுந்து முக்கி குளிச்சுதான் வருவாங்க. கல்லு விற்கிற இடம் வில்லாயுதம் வந்தால்தான் களை கட்டும். வில்லாயுதத்தை இன்னும் காணோமே. கல்லு குடிக்கிற கொம்பூதி ஆளுக காசு தர மாட்டாங்க. ஆட்டுத்தோலு கறிதான் கிடைக்கும். காலியான கல்லுப்பானை நிறைந்து போகும். இதையெல்லாம் கொண்டு போய் அடுத்த ஊர்களில் காசாக்கி கொள்வாள் தேனம்மா. ஊர் பொம்பளைகள் தலையில் நார்பெட்டியோடு வரிசையாக கிளம்பி விட்டார்கள். பெட்டி நிறைய கறி, உச்சியில் ஆட்டுத்தலை. பக்கத்து பக்கத்து ஊர்களில் கறி கொடுத்து விட்டு அரிசி பருப்பு வாங்கி வரணும். கொம்பூதி கறியை பக்கத்து ஊர் சனம் பிரியமா வாங்கும். எடை கணக்கெல்லாம் கிடையாது, குத்து மதிப்பாக அள்ளி போடுறது. ஆப்பனூர் முஸ்லீம் வீட்டு சனம் இந்த கறியை வாங்காது. ஆசாரி பூசாரி அத்தனை சனமும் பிரியப்பட்டு வாங்கும். மையிருட்டுக்குள்ளேயே கிளம்பி போயிருக்கணும். இன்னைக்கு பளபளன்னு பொழுது விடிஞ்சு போச்சு. ஒருத்திக்கு ஒருத்தி பேச நேரம் கிடையாது. ஆளுக்கு ஒரு ஊர் பிரித்து கொண்டு புழுதிக்காட்டில் நடந்தார்கள். வெள்ளையம்மா மட்டும் உச்சிநத்தம் பாதையில் பிரிந்தாள். மண்டி கிடக்கும் புதர்களுக்கு இடையே ஒற்றையடி பாதை. காட்டு விதையாக விழுந்து முளைத்து வளர்ந்து வனமோடி திரிந்தவள் என்பதால் தன்னந்தனியே நடக்க நெஞ்சில் அச்சம் கிடையாது. பாதையிலே கண் வைத்து தலை நிமிராமல் போகிறவளின் எதிரே புழுதி கிளப்ப குதிரையை விரட்டி கொண்டு வில்லாயுதம் வந்தான். ஊடுகாட்டில் குதிரையோடு மருமகனை கண்டதும் வெள்ளையம்மா நாணி போனாள். மகள் சித்துவை கட்டப்போகிற மாப்பிள்ளை, தன் உடம்பு பிறந்த அண்ணன் மகள், தன் உடன் பிறந்த அண்ணன் மகள். பாதையை விட்டு விலகி ஒடுக்கி ஓங்கி நின்றாள். பாதையை விட்டு விலகி ஒடுக்கி ஒதுங்கி நின்றாள். அருகே வந்த வில்லாயுதம் குதிரையின் வேகத்தை குறைத்து, ஐத்தே எங்கே போறீங்க என்றான். நெஞ்சுக்குள் சின்ன குலுக்கலோடு, உச்சிநத்தத்துக்கு கறி கொண்டு போகிறேன் பு என்றாள். ஏறிட்டு பாராமல், ஆளுக ஊர் திரும்பிட்டாங்களா? கீரை சட்டி கேட்டுக்கொண்டிருக்க குதிரை வேகம் எடுத்தது. திரும்பிட்டாங்க. குதிரை ஏறி மருமகன் போகிற அழகை முன்னே விட்டு ரசித்தாள் வெள்ளையம்மா. சிட்டுப்புள்ள குடுத்து வச்ச புள்ளதான். கோட்டுக்காடு தாண்டி ஓடை ஏறி ஊரணிக்கரை வழி தடத்தை குதிரை பிடித்தது. சாமி சோறும் கறியும் வெந்து உலை இறங்கியது. இருளப்பசாமியின் பீடத்துக்கு முன்னால் பெரிய பட்டியல் கல் கிடந்தது. நரிவேலு ஊரணி தண்ணீரை குடம் குடமாக கொண்டு வந்து சாமியை குளிப்பாட்டினான். தூசி துரும்பு இல்லாமல் பட்டியல் கல்லை கழுவிவிட்டான். பந்தானம் மீனாவும் முடாச்சோற்றை பட்டியல் கல்லில் கொட்டி ஆறவிட்டார்கள். தேனம்மாவின் கல்லுப்பானையை சுற்றி கூட்டம் கூடி கிடந்தது. பெரியவர்களும் இளவட்டங்களும் அவரவர் சௌகரியத்துக்கு சம்மணமிட்டும் குத்துக்காலிட்டும் அமர்ந்திருந்தார்கள். கையிலும் கால் இடுக்கிலும் பச்சை பனை ஓலை பட்டைகள் இருந்தன. சூரங்குடி கல்லு பேர் போன கல்லு. இனிப்பும் இல்லாமல் புளிப்பும் இல்லாமல் பதமாயிருக்கும் இளங்கல்லு. குடிச்சா வயிற்றிலே தங்காது. புளிச்ச கல்லு குடிச்சதும் போதை ஏறும். ஒரு செம்பு கல்லை உள்ளே இழுத்ததும் சுரீர்னு நாசியில் புரை ஏறினால்தான் நல்ல கல்லு. பனங்கல்லை பாடம் பண்ணுவதில் தேனம்மா கெட்டிக்காரி. ஒரு பானை கல்லு முடிந்து இரண்டாவது பானை இறங்கிக் கொண்டிருந்தது. கல்லு தண்ணி உள்ளே இறங்க இறங்க இளவட்டங்களுக்கு பசி எடுத்தது. கோயில் பட்டி கல்லை கடைக்கண்ணால் பார்த்து கொண்டார்கள். எல்லோருக்கும் கன்னம் தெறிக்க போதை இருந்தாலும் வில்லாயுதம் இல்லாததுதான் குறை. பட்டியல் கல்லில் விரிக்கப்பட்ட சோறோடு பந்தானமும் மீனாவும் முடாக்கறியை கவிழ்த்தார்கள். நீண்ட அகப்பையால் கறியையும் சோற்றையும் நரிவேலு கிளறி விட்டான். சோறும் கறியும் புரண்டு கலந்தன. இருளப்பசாமி கோயில் பூசாரி திருமால் பூசை பெட்டியை பீடத்தின் முன்னால் வைத்துவிட்டு தோளில் கிடந்த துண்டை எடுத்து தன் மூக்கோடு சேர்த்து வாயை இறுக கட்டி கொண்டார். பூலாணி கிழவி ஒரு தட்டு நிறைய கறியும் சோறும் அள்ளி குலசாமியின் காலடியில் வைத்தாள். பூசாரி திருமால் பூஜை மணியை கையில் எடுத்தார். எல்லோரும் படையலுக்கு ஆங்கடோய் பூலாணி கிழவி சத்தம் போட்டு கத்தினாள். பசியோடு இருந்த இளவட்டங்கள் தடுமாறி எழுந்தார்கள். பூசாரி திருமால் மணியை கிணிகிணி என ரெண்டு குலுக்குதான் குலுக்கி இருப்பார். புழுதிக்காற்றை தெளித்து கொண்டு ஊருக்குள் ஒரு குதிரை நுழைந்து வருவதை கண்டதும் கையசையாமல் விரைந்து போய் நின்றார். இளவட்டங்கள் வருவது யாரென்று தெரியாமல் ஆளுக்கொரு திசையில் ஓடி பதுங்கினார்கள். நரிவேலு ஊதுகொம்பு கட்டி தொங்கும் வேப்பமர உச்சிக்கு விறுவிறுவென ஏறினான். பூலானியோடு சேர்ந்து பந்தானமும் மீனாவும் கோயில் பீடத்துக்குள் ஒளிந்தார்கள். ஆம்பளைகள் வீடுகளுக்குள் ஓடிப்போய் வேல்கம்புகளை தூக்கினார்கள். குதிரை பாய்ந்து வந்தது. இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.